வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. பாடசாலைகளில் ஊழல், கல்வியில் ஊழல். என்னடா சொல்லுகிறாய் புதுசாக? ஆம், எங்கள் பாடசாலைகளிலே ஊழல் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், பிரைவேட் Tuition சென்டர்களை உருவாக்கி கல்வியை இன்று பணத்திற்கு விற்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அது என்னென்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது இன்றைக்கு பாடசாலைகளிலே எக்ஸாமுக்கு பேப்பர்ஸ் செய்வதில்லை, ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணப்படுவதில்லை, அங்கே கிளாஸுகளில் கல்வி படிப்பிக்கப்படுவதில்லை. அவை எல்லாம் ப்ரைவேட் டியூஷனிலே கவர் பண்ணப்படுகின்றது. இந்த ப்ரைவேட் Tuition செண்டர்களினால் அழியும் குடும்பங்களும் அழியும் மாணவர்களும், அழியும் என்று நான் சொல்லுவது தற்கொலை செய்கின்ற ஒரு பகுதியினரை நாங்கள் அறியாமலே விட்டுவிடுகின்றோம். இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணம் போன்ற பெரிய நகரங்களில் இது ஒரு பெரிய வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதாவது பாடசாலைக்கு அவர்கள் வருவார்கள், அந்த பாடசாலையிலே அவர்கள் வந்து மாஸ்டர்கள் பாடத்தை எடுப்பதில்லை, அந்த பாடம் எடுத்தாலும் அதை சரிவர அங்கே நிறைவேற்றுவதில்லை. அவர்கள் சொல்லுவது, நீங்கள் Tuition சென்டருக்கு வாங்கோ, நாங்கள் படிப்பிக்கிறோம் என்று சொல்லி. இதே மாதிரி தான் ஆஸ்பத்திரியிலே வேலை வைத்தியசாலையில் இருக்கிற டாக்டர் வந்து பார்த்துவிட்டு தன்னுடைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கோ, இதற்கு ட்ரீட்மெண்ட் செய்வோம் என்று சொல்வது போன்று இங்கே பாடசாலைகளில் நடந்து கொண்டிருக்கின்றது. வசதி உள்ளவர்கள் அங்கே டியூஷனுக்கு போய் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அங்கே ஆயிரத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை அவருக்கு என்று டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் என்று சார்ஜ் பண்ணப்படுகின்றது. இது செய்பவர்கள் பாடசாலையில் படிப்பிக்கும் ஆசிரியர்கள் தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே பாடசாலையில் அவர்களுக்கு சம்பளம் என்ற ஒன்று விழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த சம்பளத்தை எடுத்துக்கொண்டு இங்கே ப அடிஷனலாக இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு தவறான முறை. இது அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை, போன கடந்த அரசாங்கங்களும் செய்யவில்லை. ஏழையின் அரசாங்கம் என்று சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசாங்கம் இதை செய்யுமா என்று கேட்டால், இதை செய்வதற்காகத்தான் இந்த வீடியோவை போடுகின்றோம். Tuition சென்டர் என்பது எல்லாராலையும் முடியாத ஒரு விடயம். எல்லாரும் டியூஷனுக்கு போக முடியாது. படிக்கின்ற மாணவர்கள், ஏழை மாணவர்கள், நடுத்தர மாணவர்கள் Tuition சென்டருக்கே போக முடியாது. ஒரு ஐம்பதுனாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கின்றவரோ ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் எடுக்கின்றவருக்கு கூட இன்றைக்கு டியூஷனுக்கு போக முடியாத நிலை. ஏனென்றால் ஆயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை அங்கே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணத்தை கொடுத்து மாணவர்களை படிப்பிக்க முடியாத ஒரு நிலை. அதனால் குடும்பங்கள் அழிந்து தற்கொலைக்கு போகக்கூடிய நிலையே உருவாகி கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல முடியும். இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், படிப்பு பணக்காரர்களுக்கு மட்டுமென்ற ஒரு நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது இது ஒரு பெரிய தவறான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். தவறான ஒரு விடயம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தவறு நடந்தால் ஏழை ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கின்ற ஒரு நிலையும் படிப்பறிவற்றவர்களாக இருக்கின்ற ஒரு நிலையும் உருவாகப் போகின்றது. எங்களுடைய இலவச கல்வியை சரிவர இவர்கள் பயன்படுத்துவதில்லை. நாங்கள் உண்மையாகவே இலங்கையில் இலவச கல்வி என்பது ஒரு கொடுத்து வைத்தவர்கள். அந்த இலவச கல்வியை இன்றைக்கு ஆசிரியர்கள் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். தங்களுடைய சொந்த நலனுக்காக பணத்திற்கு விற்கத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் இந்த விடயத்தில் விழித்துண விழித்தெழும்ப வேண்டும். Tuition சென்டர்கள் வேண்டுமா என்ற ஒரு நிலைமை உரு இருக்கின்ற தேவை என்ற கேள்வி எழுகின்றது. கல்வி அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது பாடசாலையிலிருந்து எக்ஸ்ட்ராவாக Tuition கொடுக்கிற ஆசிரியர்களை உடனடியாக த வேலையிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். எறிந்தால்தான் மற்றவர்களுக்கு இதில் பாடம் புகட்டப்படும். ஆகவே ஏழை மாணவர்களுக்கு முடியாத, ஏழை குடும்பங்களுக்கு முடியாத ஒரு காரியத்தை இன்றைக்கு யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை குறிப்பிட்ட மாவட்டங்களில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை கவனத்தில் எடுத்து இந்த Tuition சென்டர்களால் அழியும் குடும்பங்களையும் அழியும் மாணவர்களையும் அரசாங்கம் காப்பாற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் இது ஒரு வெரி சிம்பிள் திங்ஸாக போய்விட்டது. ஏனென்றால் பாடசாலைக்கு போகிறார்கள், அங்கே வகுப்பறையிலே கிளாஸ்கள் எடுப்பதில்லை, வகுப்பறையில் பாடம் எடுப்பதில்லை, சும்மா ஜோக் அடித்து போட்டு டியூஷனுக்கு வாங்க படிப்பிக்கிறோம் என்று சொல்லுகின்றார்கள். அங்கே டியூஷனுக்கு எல்லாராலையும் போக முடியாது. தொண்ணூற்றொன்பது வீதமான ஆட்கள் இன்றைக்கு அங்கே பாஸ் பண்ணின ஆட்களை பார்த்தோம்னு சொன்னால் Tuition class எடுத்தவர்கள் தான், Tuition எடுக்கிறவர்கள் தான் பாஸ் பண்ணி இருக்கின்றார்கள். அங்கே தான் பேப்பர் கிளாஸுகள் கணக்க நடந்து கொண்டிருக்கின்றது. பள்ளிக்கூடத்தில் எந்த விதமான பேப்பர் கிளாஸும் நடைபெறுவதில்லை. இதுதான் உண்மையான சம்பவம். இங்கே இதை டியூஷனுக்கு போக முடியாதவர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் ஒரு வீதமான ஆட்கள் அங்கே, அதாவது இந்த ஐக்குழு கூடிய ஆட்கள், செல் மூளை செல்ஸ் வளர்ச்சி அடைந்தபடிகள் இருப்பார்கள். அவர்கள் தங்களாகவே படித்து ஒரு வீதமான ஆட்கள் தான் அதில் சித்தி அடைவார்கள். ஆனால் இங்கே மிகுதி பேர் சித்தி அடையாமல் அப்படியே விட்டு விடுவார்கள். ஆகவே இந்த Tuition